ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi ரெண்டாம் பத்து ரெண்டாம் திருமொழி ஐந்தாம் பாசுரத்தை அனுபவிக்க நாம் அப்படியே மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை எதிரிலே குட்டி கண்ணன். இது வரைக்கும் நாலு பாசுரங்கள் என்னதான் ட்ரை பண்ணி எழுப்பி பால் ஊட்ட வேண்டும்னு பெரியாழ்வார் யசோதை கெஞ்சி பார்த்தாலும் கிருஷ்ணன் எழுந்துக்கிறதா தெரியல. ஆனா போன பாட்டுல என்ன சொன்னா, பாருப்பா பல பல காரியமெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, கம்சன் வேற ஒரு பக்கம் துஷ்டர்களை எல்லாம் உன்னை அழிக்கணும்னு நினைச்சு அனுப்பின்னு இருக்கான், இன்னொரு பக்கம் நீ கம்சனை அழிக்க வேண்டிய பெரிய காரியமெல்லாம் இருக்கு, தேவர்கள்லாம் எவ்வளவு பெரிய பொறுப்பு உங்ககிட்ட கொடுத்துருக்கா, இதெல்லாம் உடம்புல தெம்பு வேண்டாமாடா, எவ்வளவு பெரிய காரியமெல்லாம் பண்ணணும், அதனால கொஞ்சம் எழுத்து பால் சாப்பிடுன்னா கிருஷ்ணன் என்ன பண்ணா, பெரிய காரியம் தானே பண்ணணும், நான் புறப்பட்டு போய் அதை முடிச்சுட்டு வந்து பால் சாப்பிடுறேன்னு கிருஷ்ணன் வெளியில கிளம்பிட்டான். இப்ப அஞ்சாம் பாசுரம் பெரியாழ்வார் யசோதை அவனை தடுக்கிறா. எல்லாருக்கும் ஒரு பாட்டு தெரியுமே, மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னே, கச்சின்ன பாலு தாரேன், கற்கண்டு சீனி தாரேன், கை நிறைய வெண்ணெய் தாரேன், வெயிலிலே போக வேண்டாம். அவன் சொல்றான், போக வேண்டும் தாயே, தடை சொல்லாதே நீயே, கச்சின்ன பாலும் வேண்டாம், கற்கண்டு சீனி வேண்டாம், உல்லாசமாய் மாடு மேய்ச்சு ஒரு நொடியில் திரும்பிடுவேன். இதெல்லாம் பெரியாழ்வார் பாசுரத்துல இல்லாத காட்சியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்போ கிருஷ்ணன் ஓடுறேங்கிறான், எங்கடா போறேன்னு கேட்டா, ஆஹ் அப்படியே மாடு மேய்க்கிற சாக்குல அசுரர்கள் எல்லாம் அழிச்சுட்டு கம்சனையும் ஒரு கை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் நன்னா பசிச்சு பால் சாப்பிட்டாதானே நன்னா இருக்கும். ஏன்னா நீ தானே ஒரு தடவை சொன்ன அரைகுறையா பசிக்கும் போது பால் சாப்பிடக்கூடாது, நன்னா பசிச்சுட்டு சாப்பிட்டாதான் குழந்தை நன்னா சாப்பிடும், அதனால நான் இப்ப முழிச்சுனுட்டேன், போய் காரியத்தெல்லாம் பண்றேன், பண்ணிட்டு வந்து பால் சாப்பிட்றேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, அதை பாரு, பால் சாப்பிடாம வெளியில போனா கம்சன் உனக்கு ஏதாவது ஆபத்து உண்டாக்கிடுவான், அப்புறம் என்னால உயிரோடையே வாழ முடியாது. அவன் என்ன பின்னாடிதான் கம்சன் வந்து உன்னை அழிப்பான்னு நினைக்கிறியா? இப்போதே பல பேர் ஆங்காங்கு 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 பல அசுரர்கள் எல்லாம் நிறுத்தி வச்சிருக்கான், எல்லாரும் மாறு வேஷத்துல இருக்கா, நீ வெளியில எல்லாம் இப்ப போகக்கூடாது, நன்னா தாய்ப்பால் குடிச்சு உடம்புல வலிமையை வளர்த்துண்டு அதுக்கப்புறம் தான் போகணுமே ஒழிய இப்போ உன்னை வெளியில போகவா சொன்ன, ஐயோ சொன்னதே தப்பா போயிடுத்தே, நீ பெரிய பெரிய காரியமெல்லாம் பண்ணணும்னு சொன்னதுக்காக இப்பவே கிளம்பிடுவ போல இருக்கு, இதெல்லாம் எதிர்காலத்துல பண்ணணும், இப்போ ஒழுங்கா பால் சாப்பிடுங்கிறா. அதுதான் ஐந்தாவது பாசுரம். தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து மாயம் தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா.
தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா ஆயர்பாடிக்கு அணி விளக்கே அமர்ந்து வந்து என் முலை உணாயே. தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து மாயன் தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா. தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா ஆயர்பாடிக்கு அணி விளக்கே அமர்ந்து வந்து என் முலையுணாயே. பெரியாழ்வார் யசோதை சொல்ற, அது பாரு, இப்பவே உன்னை வெளியில போகவா சொன்னேன், இப்பவே கம்சனோடு சண்டை போடு நான் சொன்னேன், அவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? தீய புந்தி, புந்தின்னா புத்தின்னு அர்த்தம். தீய புந்தி கஞ்சன், அந்த கம்சன் இருக்கானே அவன் தீய புத்தி கொண்டவன். எவ்வளவு தூரம் தீய புத்தி கொண்டவன் தான், அவனுடைய சகோதரி தானே தேவகி, ஒண்ணு விட்ட சகோதரி. அவளுக்கு பிறந்த ஆறு குழந்தைகளையும் மக்கள் அறுவரை கல்லிடை மோத, ஆறு குழந்தைகள் பிறந்த குழந்தைகள், அதை பிடிச்சு கல் தூண்ல மோதி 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 பிறந்த ஆறு குழந்தைகளை அவ அம்மா கண்ணு முன்னாடி கொன்றவன். இந்த ஒரு பாப்பத்தை பண்ண யாருக்காவது மனசு வருமா? ஆனா கொஞ்சம் கூட ஒரு பாப்பம்னு சிந்திக்காம எனக்கு தேவை நான் நன்னா வாழணும், என் உயிருக்கு ஆபத்து வரக்கூடாது, தேவகியின் எட்டாவது குழந்தை யமன், அதுக்காக எட்டாவது வரைக்கும் விட்டு வைக்க கூடாது, எல்லா குழந்தைகளையும் கொல்லுவேன்னு சொல்லி தீய புத்தி கஞ்சன், கஞ்சன்னா கம்சன், அந்த தீய மனம் கொண்ட அந்த கம்சன் இருக்கானே ஆறு குழந்தைகளை மோதி கொன்னவன்டா. அப்படி இருக்கிறவன் கிருஷ்ணா உனக்கு இப்ப மூணு வயசாருது, மூணு வயசு குழந்தைங்கிறதுக்காக உன்னை போனா போறதுன்னு விடுவான்னு நினைக்கிறியா? தீய புந்தி கஞ்சன், பிறந்த குழந்தைகளையே கல்லுல மோதி கொன்னவன், மூணு வயசு குழந்தையெல்லாம் விடமாட்டான், உன்னையும் சேர்த்து ஏதாவது பண்ணிடுவான். ஐயோ உன்மேல் சினமுடையன், அது மட்டும் இல்ல உன்மேல், குறிப்பா உன் மீது சினமுடையன், சினம்னா கோபம், சினமுடையன் உன் மீது ரொம்ப கோபத்தோடு கர்வம் கட்டிகிட்டே இருக்கான். என்ன காரணம் அப்படின்னா ஆறு குழந்தைகளை அடிச்சு கொன்னுட்டான். ஏழாவது குழந்தை பலராமன், அவர் கர்ப்பத்திலேயே இடம் பெயர்ந்து வசுதேவருடைய இன்னொரு மனைவி ரோஹிணியின் கர்ப்பத்தை அடைந்து ரோஹிணி பிள்ளையா வளர்றார். அது கம்சனுக்கு தெரியாது. அந்த குழந்தை ஏதோ கர்ப்பத்துல செத்து போச்சுன்னு நினைச்சுட்டான். இந்த எட்டாவது குழந்தைய ரொம்ப எதிர்பார்த்தான். அசரீரி சொன்னது எட்டாவது குழந்தை தான் யமன்னு. ஆனா கம்சன் வந்து பாக்குறதுக்குள்ள குழந்தைகளை ஸ்வாப் பண்ணிட்டா, மாத்திட்டா. இந்த வசுதேவர் தேவகியின் எட்டாவது குழந்தையான கிருஷ்ணன் யசோதையின் பிள்ளையா போயிட்டான். யசோதைக்கு பிறந்த பெண் யோகமாயை அங்க சிறைச்சாலைக்குள்ள வந்துட்டா. கம்சன் வந்து பார்த்தான், எனது பெண் குழந்தையா இருந்தாலும் எட்டாவது குழந்தை தானே யமன், அதை கொல்லணும்னு நினைச்சான். அது கம்சனை உதைச்சிட்டு வானத்துல போச்சு. இதெல்லாம் மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்திலேயே காட்டின்னு வர்றாரு, அந்த கதையெல்லாமும் சேர்த்து விளக்குறார். அது வானத்துல போச்சு. போன குழந்தை என்ன சொல்லிடுத்துன்னா, உன்னை கொல்ல வேண்டியவன் சமீபத்துலதான் பிறந்திருக்கான், உனக்கு சுத்தி உள்ள பகுதியில தான் இருக்கான், முடிஞ்சா அவனை யாருன்னு கண்டுபிடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிடுத்து. அதுல இருந்து கம்சன் அவன் எங்க இருக்கான் எங்க இருக்கான்னு தேடி தேடி பூதனை, சகடாசுரன் இப்படிப்பட்ட அசுரர்கள் எல்லாம் அனுப்பினான்.
இவாளெல்லாம் கிருஷ்ணன் அழித்ததுனால கம்சன் என்ன பண்ணிட்டானா, நம்மை கொல்ல பிறந்தவன் பக்கத்துல சமீபத்துலதான் பிறந்திருக்கான்னா, ஆயர்பாடி நந்தகோபர் வீட்டுக்கு போனா பூதனை முடிஞ்சு போனா சகடாசுரன் முடிஞ்சு போனா அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அசுரர்களையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு குழந்தை அங்க இருக்குன்னா நம்ம டார்கெட் அதுதான்னு கம்சன் உண்மையில் சினமுடையன் உன்னை டார்கெட் பண்ணிட்டான். அப்போ அசரீரி சொல்லும் போது எட்டாவது குழந்தைன்னு பொதுவா சொல்லிடுத்து, யோகமாயையும் பக்கத்துல சமீபத்துல பிறந்திருக்கான்னு பொதுவா சொன்னா. ஆனா நீ இந்த துஷ்டர்களை அழித்தாய் பாருங்க, அப்படியே இதை என்ன பண்ணணும்னா போன பாட்டோட அப்படியே முடிச்சு போட்டுக்கணும். சகடாசுர வதம் ஆச்சு இல்லையா, அந்த மாட்டு வண்டி அசுரனையும் நீ அழித்ததாலே உன்மேல் சினமுடையன், உன்னை டார்கெட் பண்ணிட்டான், நாம தேடின்னு இருந்தவன் அவன் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டான். அவன் இப்ப அடுத்து என்ன திட்டம் தீட்டியிருக்கான்னா, பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நான் அப்படி இப்படி விசாரிச்சு கண்டுபிடிச்சிட்டேன். கம்சனுடைய புதிய திட்டம் என்னன்னா, சோர்வு பார்த்து, இந்த இடத்துல சோர்வுன்னா தனியே திரியக்கூடிய சமயம்னு அர்த்தம். சோர்வு பார்த்து நீ எப்ப தனியா இருக்கங்கிற நேரம் பார்த்து உன்னை அழிக்கணும்னு நினைக்கிறான். ஏன்னா கம்சனுக்கு கிருஷ்ணனோட பெருமை தெரியல, இவனுக்கு பக்கத்துல யாராவது இருந்தா அவாதான் அந்த அசுரர்களை அழிச்சுடுறா போல இருக்கு. அதனால கிருஷ்ணன் தனியா இருக்கிற நேரமா பார்த்து அவனை புடிச்சு அழிச்சுடணும் அப்படின்னு தான் கம்சன் திட்டம் தீட்டிருக்கான். அதனால தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து, நீ எப்ப தனியா வெளியில வருவ, எப்ப உன்னை அடிக்கலாம் அப்படின்னு தான் அவன் பார்த்துட்டு இருக்கான். நீ என்னடான்னா வா நானே வாய்ப்பா வெளியில வரேன்னு சொல்லிட்டு இப்ப எத்தையாவது ஒரு சாக்கு வச்சுன்னு தனியா மட்டும் வெளியில போனேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். சொன்னா கேளுப்பா, தனியா போகவே கூடாது, கம்சன் உன்னை கர்வம் கட்டின்னு இருக்கான், சோர்வு பார்த்து நீ தனியா வரும்போது உன்னை அடிக்கணும்னு பாக்குறான். அதுவும் எப்படி, மாயன் தன்னால் வலைப்படுக்கில். எதுவுமே கம்சனுக்கு நேர் வழியிலேயே போக தெரியாது. மாயம் தன்னால், இந்த இடத்துல மாயம்னா மாயாஜாலம், ஏமாத்து வேலை. என்ன பண்ணியிருக்கானா, ஒரு விளாம்பழம் மரத்துல இருந்து தொங்கிட்டு இருக்கு, விளாம்பழம் தானேன்னு நினைக்கிறோம், உள்ளுக்குள்ள அசுரன், விளாம்பழம் கிருஷ்ணன் தலையில விழுந்து அழிக்கணும் அப்படின்னு திட்டம். ஒரு விளாம்பழம் வச்சிருக்கான். ஒரு சின்ன கண்ணுக்குட்டி பார்த்தா வத்சாசுரன், அவன் ஒரு அசுரன், கண்ணுக்குட்டி துள்ளி துள்ளி வரும், கிருஷ்ணனும் விளையாடுவான், பார்த்தா முட்டி தள்ளி கிருஷ்ணனை அழிக்கணும். பிரலம்பாசுரன், ஆயர் சிறுவன், வாடா நம்மளாம் விளையாடலாம்பா, விளையாடிட்டே இருக்கும்போது அப்படியே கிருஷ்ணனை அழிச்சுடணும். அதுக்கு மேல பார்த்தா பகாசுரன், கொக்கு, ஆகா கொக்கு அழகா இருக்கே, பார்த்தா உள்ளுக்குள்ள அசுரன். மலைப்பாம்பு அசுரன், அகாசுரன், பெரிய மலைப்பாம்பு, ஒரு குகை போல வாயை திறந்துன்னு இருக்கும், ஏதோ குகை போல இருக்கு விளையாடலான்னு உள்ள போனா வாயை மூடி அழிச்சிரும். இவை மட்டுமா, கேசி குதிரை வடிவிலே ஒரு அசுரன், தேனுக்கன் கழுதை வடிவிலே அசுரன். அப்போ அத்தனையும் மாயம் தன்னால். பார்த்தா நம்ம ஊர்ல இப்ப எல்லார் ஊர்லயும் ஒரு குதிரை இருக்கும், கழுதை இருக்கும், ஒரு கண்ணுக்குட்டி இருக்கும், விளாம்பழம் இருக்கும். ஆனா இங்க அப்படி இல்லை, மாயம் தன்னால் எல்லாத்துலயும் கம்சன் மாயம் பண்ணியிருக்கான். நீ தனியா எப்ப வரியோ உன்னை பிடிச்சு அழிக்கணும்னு திட்டம் போட்டிருக்கான். அதுவும் எப்படி, வலைப்படுக்கில், வலைப்படுத்துதல்னா வலை வீசி பிடித்தல்னு பார்த்தோம் இல்லையா, மாயன் தன்னால் வலைப்படுக்கில். அப்படி ஏதாவது வலை வீசி உன்னை புடிச்சுட்டானாலே கம்சன் அழிக்கிறது இல்லடா, வலைப்படுக்கில், அவன் வலையில உன்னை புடிச்சுட்டான்னாலே வாழகில்லேன் வாசுதேவா. அதுக்கப்புறம் இந்த பெரியாழ்வார் யசோதை உயிரோட இருக்க மாட்டாடா, நான் வாழகில்லேன், என்னால வாழ முடியாது கிருஷ்ணா, நீ நன்னா இருக்கணும்டா, நீ க்ஷேமமா இருக்கணும், நீ பாட்டுக்கு தனியா வெளில போனா சோர்வு பார்த்து தனியா வர நேரமா பார்த்து மாயன் தன்னால் வலைப்படுக்கில், இத்தனை மாயங்கள்ல எத்தையாவது ஒன்ன வச்சு உன்னை எங்கேயாவது வலை வீசி பிடிச்சுட்டான்டா வாழகில்லேன், என்னால வாழ முடியாதுடா. உண்மையா வாசுதேவா. இங்கே வாசுதேவான்னு திடீர்னு கூப்பிடணும். வாசுதேவன் அப்படின்னா வசுதேவருடைய மகன் அர்த்தம். நினைச்சு பாரு, ஒரு பாவமும் அறியாத சாது உங்க அப்பா வசுதேவர், அவர்தான் ஈன்றெடுத்த தந்தை, உனக்காக தானடா சிறையில இருந்தார். வசுதேவர் சிறையில இருந்ததெல்லாம் எதுக்காகன்னா கிருஷ்ணன் பாதுகாப்பாக வந்து பிறக்க வேண்டும். அதனால நாம இப்போ கம்சனை எதிர்த்து அப்படி இப்படி எதுவும் பேசி பெருமாளுடைய அவதார நோக்கத்துல நாம இன்டர்ஃபியர் பண்ணக்கூடாது. இது பகவானுடைய சங்கல்பம். எட்டாவது குழந்தையா அவன் வரான். அடுத்து கிருஷ்ணன் சொன்னான், இல்ல என்னை கொண்டு போய் கோகுலத்துல விட்டுடுன்னா. கிருஷ்ணனே குழந்தையா வந்தப்புறம் யாராவது குழந்தைய பிரியணும்னு தோணுமா? ஆனாலும் அவன் கட்டளை, அதன்படி செய்வோம்னு இப்ப வரைக்கும் அந்த அப்பா வசுதேவர் கிருஷ்ணன் வருவான், என்னைக்காவது ஒரு நாள் வருவான், என்னை சிறையிலேந்து விடுவிப்பான்னு அங்க ஒரு அப்பா உனக்காக காத்துட்டு இருக்காரே வாசுதேவா, உனக்காக எந்த தவறும் செய்யாத வசுதேவர்னு ஒருத்தர் சிறையில இருக்கார். பெற்ற தந்தையும் மறந்துடாத. இந்த வளர்ப்பு தாய் பெரியாழ்வார் யசோதைன்னு ஒருத்தி இருக்கேனே, கம்சன் உன்னை புடிச்சுட்டான்னு தெரிஞ்சாலே எனக்கு பிராணம் போயிடும். அதுக்கப்புறம் நீ சண்டை போடு, அவனை வீழ்த்து வீழ்த்தாம போ, அதெல்லாம் அப்புறம்டா. வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா, அவன் வலை வீசி உன்னை புடிச்சுட்டான்னாலே என்னால வாழ முடியாது. இப்படி இருக்கும்போது வெளியில போலாமா? ஏண்டா தூங்கி எழுந்துரு எழுந்துருன்னு சொன்னா எழுந்துக்க மாட்டேன்னு தூங்கினேன், இப்ப பால் சாப்பிடும் கூப்பிட்டா எழுந்துட்டு மாடு மேய்க்க போவேங்கிற, இது நியாயமா? தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றி சொன்னேன் போக வேண்டா. பார், குழந்தை முதல் காரியம் என்ன பண்ணணும் தெரியுமா? அம்மா சொன்னா அம்மா பேச்சு கேட்கணும். அதான் தாயர், தாய் அம்மாவினுடைய வாய்ச்சொல், அம்மா சொல்லக்கூடிய அந்த கட்டளையை கருமம் கண்டாய். கருமம்னா செய்தல்னு அர்த்தம். தாயர் வாய்ச்சொல், அம்மா என்ன சொல்றாளோ கருமம் கண்டாய், கர்மம்னா செய்தல், அதைத்தான் நீ செய்யணும். கர்ம யோகம்னு சொல்றோம் இல்லையா, கர்ம யோகம்னா கடமையை செய்வது. ஒரு குழந்தைக்கு எது கடமைனா தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய், அம்மா என்ன சொல்றாளோ அதைத்தான் கடமைன்னு கருதி குழந்தை செய்ய வேண்டும். அதனாலதான் தமிழ்ல அந்த பழமொழி இருக்கே, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தாய் சொல்லை தட்டாதேன்னா. ரெண்டுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு, சட்டில் டிஃபரன்ஸ். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அப்பா சொன்னது வசதி தான், மந்திரம் போல திரும்ப சொல்லின்று, ஆனா அதை ஃபாலோ பண்ணுன்னு சொல்லல. ஆனா தாய் சொல்லை தட்டாதே, ஆனா அம்மா பேச்ச மட்டும் என்னைக்குமே மீறிடாத, கரெக்டா ஃபாலோ பண்ணு. அப்போ அப்பா சொல்றத மனசுல வச்சுக்கணுமா, அம்மா சொல்றத வாழ்க்கையில கடைபிடிக்கணுமா. அதான் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. மந்திரம்னா மனசுல நினைச்சுக்கோ, அப்பா சொன்னதை நினைச்சுக்கோ.
தாய் சொல்லை தட்டாதே, அம்மா சொல்ல மட்டும் மீறிடாத, அதை வாழ்க்கையில கடைபிடின்னு சொல்லியிருக்கு. அதைத்தான் எவ்வளவு சட்டுல இங்க பெரியாழ்வாரும் பாடுறாரு பாருங்கோ. தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய், அம்மா சொன்னா you have to put it to action, அதை செயல்ல நீ செஞ்சாகணும். அதனால உங்க அம்மா நான் சொல்றேன், நீ வெளியில எல்லாம் போகக்கூடாது. எப்படி சொல்றேன்? சாற்றி சொன்னேன் போக வேண்டா. சாற்றுதல்னா உரத்த குரல்ல சொல்லுவது. திருக்கோவில்கள்ல திவ்ய பிரபந்தத்துல ஒவ்வொரு பிரபந்தத்தின் நிறைவான ரெண்டு பாசுரங்களை உரத்த குரலில் சொல்லுவார்கள், ஊருக்கே கேட்கும்படி சொல்லுவார்கள். அதுக்கு சாற்று முறைன்னு பேரு. சாற்றுதல்னா உரத்த குரல்ல சொல்லுவதுன்னு அர்த்தம். சிற்றஞ்சிறுகாலே அப்படின்னு ஆரம்பிச்சு சேவிக்கும் போது நல்ல உரத்த குரல்ல சேவிப்பார்கள். என்னன்னா அதுக்கு சாற்று முறை. அதனால சாற்றி சொன்னேன், உரத்த குரல்ல சொல்றேன், போக வேண்டாம், போனா உன்னை தொலைச்சிடுவேன், உன்னை பால் தானடா குடிக்க சொன்னேன், எழுந்து உட்காந்துட்ட, ஒழுங்கா வந்து பால் குடி. ஆயர்பாடிக்கு அணி விளக்கே, நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஆயர்பாடிக்கு, இந்த மொத்த ஆயர்பாடி இருக்கே அதற்கு அணி அழகான விளக்கே, அழகான ஒரு விளக்காக இருப்பவனே, ஒரு மங்கள விளக்கா விளக்காக இருப்பவனேங்கிறா. எதுக்கு இங்க விளக்குன்னு சொன்னான்னா, மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், விளக்கு இல்லைன்னா ஊரே இருண்டு போயிடும், கம்சன் மட்டும் உன்னை புடிச்சுட்டான்னா ஆயர்பாடியே மொத்தமா இருண்டு போயிடும், வேண்டாண்டா கம்சனுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை கொடுத்துடாத, வெளியில போகாத. அப்ப நீ என்ன பண்ணணும்னா அப்படியே அங்க நின்னு இங்க நின்னு பால் சாப்பிட்டாலும் ஓடிடுவ, அமர்ந்து வந்து என் முலை உணாயே. அதனாலதான் இந்த பாட்டு மட்டும் பாருங்க, அமர்ந்து வந்து நன்னா என் கிட்டக்க வந்துடு, எல்லா மத்த இங்க போனோம் அங்க போனோம் பரபரப்பெல்லாம் விட்டுடு. மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, ஆன பின்பு பரபரப்பை விட்டு, எப்ப பார்த்தாலும் பரபர பரபரன்னு ஓடிண்டே இருக்கக்கூடாது, பரபரப்பை விட்டு பிரதிஷ்டிதனாய் வந்து அமர்ந்து, நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டா எழுந்துக்க மாட்டா. இந்த நின்னுட்டே இருக்கிறவர் இங்க போவார் அங்க போவார் இப்படி ஏதாவது பண்ணிட்டே இருப்பார், உட்காந்துட்டா நகர மாட்டார். அதனால அமர்ந்து முதல்ல உட்காரு, உட்காந்துட்டு அதுக்கப்புறம் என் முலை உணாயே, உனக்கே ஏற்பட்ட என்னுடைய மார்பகம், இந்த பெரியாழ்வார் யசோதை உனக்கு பால் ஊட்ட தான் காத்துட்டு இருக்கேன், அதனால அமர்ந்து வந்து வந்து அமர்ந்து வந்திய மடியில உட்காந்துக்கோ, என் முலையுணாயே, என் மார்பகம்னு பேரு, அது உனக்கே பால் கொடுப்பதற்காக ஏற்பட்டதுதான், இந்த பாலக்குடி என்று அழைப்பதுதான் ஐந்தாவது பாசுரம். தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து மாயம் தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா, தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா, ஆயர்பாடிக்கு அணி விளக்கே அமர்ந்து வந்து என் முலை உணாயே, தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினமுடையன் சோர்வு பார்த்து மாயன் தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா, தாயர் வாய்ச்சொல் கருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா, ஆயர்பாடிக்கு அணி விளக்கே அமர்ந்து வந்து என் முலையுணாயே. இந்த தீய மனம் படைத்த அந்த கம்சன் இருக்கானே, அவன் உன்னைத்தான் கர்வம் கட்டி டார்கெட் பண்ணிட்டே இருக்கான். அவன் நீ தனியா போற நேரமா பார்த்து ஏதாவது வஞ்சனை பண்ணி உன்னை வலை வீசி புடிச்சு நீ சிக்கின்ட்டனாலே வாசுதேவா வசுதேவர் பிள்ளையே, அப்புறம் என்னால வாழவே முடியாது. அம்மா சொல்றத வாழ்க்கையில பின்பற்றி நடக்கணும்.
நான் உரத்த குரல்ல சொல்றேன், நீ வெளியில எல்லாம் போக வேண்டாம். ஆயர்பாடிக்கு அணி விளக்காக இருப்பவனே, அழகா வந்து என் மடியில உட்காந்துண்டு தாய்ப்பால குடிடா என்று அழைப்பதுதான் ஐந்தாவது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: O Krishna, the wicked minded Kamsa is very much angry on you and he is trying to catch you when you go out alone. So I am your mother. I cannot tolerate, I cannot live if Kamsa caps, captures you. So Vasudeva, a son should abide by his mother's words. I am telling you in a loud voice, don't go outside. Oh, the beautiful light of Brindavan, just sit on my lap and drink the breast milk என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம் கிருஷ்ணன் சொன்னானா, சரி இப்ப இங்க வெளியில போனா தானே பயமா இருக்கு, நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் போறேன்ட்டான். அடுத்த பாட்டு நாம ஆயர்பாடிக்கு போக போறது இல்ல, ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போக போறோம். ஏன்னா அடுத்த பாசுரம் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு மங்களாசாசனமாக பெரியாழ்வார் யசோதை பெரியாழ்வார் பாடிய பாசுரம். அவர் ஊர் பத்தி அவர் ஒரு பாட்டு பாடுறாருன்னா விசேஷமா இருக்கும் இல்லையா? அதனால கிருஷ்ணன் சொல்லிட்டான், இங்கதானே உனக்கு கவலையா இருக்கு, கவலைப்படாத, நான் நேரா புறப்பட்டு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கே போயிடுறேன்ட்டான். பெரியாழ்வார் யசோதை பார்த்தா, டேய் நீ இங்க ஆயர்பாடியில இருக்கிறதாண்டா பாதுகாப்பு, என் ஊருங்கிறதுக்காக நான் உன்னை அழிச்சுன்னு போக மாட்டேன். இப்ப மற்ற ஆழ்வார்கள்னா எப்படின்னா, நம்ம ஊருக்கு பெருமாள் வரார் வார்னு அழிச்சுன்னு போயிடுவா. பெரியாழ்வார் பார்த்தார், இல்ல இல்ல, இவன் ஆயர்பாடிக்குள்ள இருந்தா பரவாயில்ல, அது சேஃபு. ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போனா கம்சன் எங்கேயாவது அங்க வந்துட்டான்னா என்ன பண்றது, பயந்துண்டு நீ அங்கேயும் போக வேண்டாம் வேற எங்கேயும் போக வேண்டாம், ஒழுங்கா இப்ப தாய்ப்பால் குடிக்க சொன்னா குடி, நீ ஏன்டா இங்கேருந்து அங்க தாவரேன்னு அடுத்த பாட்டுல கேட்க போறா. அதை அடுத்த பகுதியில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.